வணக்கம், NeeyaNana balamani பேசுகிறேன். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? காஃபி சாப்பிட்டீங்களா? டிஃபன் சாப்பிட்டீங்களா? ஓகே, ஒன்றே ஒன்று நான் சொல்லிக்கிறேன். இந்த கஷ்டம்னு ஒன்று வருது தெரியுமா? அது எதுக்கு தெரியுமா வரும்? நல்லா போய் சாமி கும்பிட்டாலும், சந்தோஷமாக போய் குடும்பத்தோடு சாமி கும்பிட்டாலும் கஷ்டம் வருது. அது ஏன் வருதுன்னா, அவங்கவுங்க குல தெய்வத்தை சாமியை விட்டுருவீங்க. அதாவது வருஷத்தில் ஒரு வாட்டி சாமி கும்பிட்றதை விட்டுருவீங்க. அவங்க கஷ்டத்தை வந்து நம்மளை தாக்கும். அதனால் வருஷத்தில் ஒரு முறை உங்களுடைய சொந்த குல தெய்வத்தை போய் ஆடு வெட்டி கறி செஞ்சு நல்லா 10 பேருக்கு சோறு போடுங்க. நல்லா இருப்பீங்க. உங்கள் குடும்பமும் டெவலப்மெண்ட் வரும். அது இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, தன்னுடைய தாய் தகப்பன் இறந்தவங்களுக்கு கண்டினியூவாக மாதத்தில் அந்த அமாவாசை முறையை ஃபாலோ பண்ணுங்கள். இது ரெண்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். சாமி கூட கும்பிட தேவையில்ல. இது ரெண்டையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் குடும்பங்கள் மிக சிறப்பாக இருக்கும். ஆய் நல்லா இருப்பீங்க. நான்லாம் அதெல்லாம் மறந்து இப்போ கண்டினியூ பண்ணி சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன். நான் நல்லா இருக்கேன். எல்லோரும் நல்லா இருங்க. பாய். மாஸ்டர் பாலமணி.